வணக்கம் dpk talks. Ethirneechal serial இப்போது devaki அவங்களோட ஃப்ளாஷ்பேக் வந்து ரொம்பவும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவகியா எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் Shylaja. எதிர்நீச்சல் சீரியலில் தர்ஷினி கதாபாத்திரத்தில் நடிக்கிற மோனிகா அவங்களோட நிஜ அம்மா Shylaja அவங்க தான். மோனிஷா அவங்கள ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு Shylaja அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது தான் எதிர்நீச்சல் சீரியலில் devaki கதாபாத்திரம்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குது, அதுக்கு நீங்கள் சரியாக பொருந்துவீங்கன்னு இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதுக்கான ஆடிஷன்லேயும் கலந்துருக்காங்க Shylaja அவங்க. இது வரைக்கும் எந்த சீரியல்லையுமே நடித்ததில்லை Shylaja மேம். இதுதான் அவங்களோட முதல் சீரியல். தன்னோட பதிவுலையுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த லேட்டும் ஆகலை, நம்ம நினச்ச கனவு நமக்கு நடக்கிறதுக்கு என் லைஃப்லேயும் அப்படி தான் இந்த மூமெண்ட் நடந்திருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அம்மா மகள் ரெண்டு பேருமே எதிர்நீச்சல் சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. devaki கதாபாத்திரத்தில் Shylaja அவங்க எந்த அளவுக்கு சூப்பராக நடிக்கிறாங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.